ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னுடைய தேவையை புரிந்து என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாமல் ஒரு நிலையில்லாத வாழ்க்கையை அனுபவித்து கொண்டிருக்கும் உனக்கு ஒன்றுமே புரியாமல் திக்கு தெரியாமல் நினை நின்று கொண்டிருக்கிறாய். மிகவும் வேதனையான சூழ்நிலையாக உனக்கு இப்பொழுது இருக்கிறது. என்ன செய்வது என்று தெரியவில்லை. எல்லாத்திற்கும் இந்த பணம்தான் காரணமாக இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையை இன்று நிர்ணயிக்க வேண்டும் என்றால் அதற்கு மிக முக்கியமாக பணம் தேவைப்படுகிறது. அந்த பணமானது எப்படி கிடைக்கும்? எந்த வழியிலாவது கிடைக்குமா? இல்லை. எப்படி அதை ஈட்டு எடுப்பது? அதுவும் புரியவில்லை. ஆனால் மிகவும் இப்பொழுது தேவையான ஒரே விஷயம் பணம். அந்த பணம் எப்படி கிடைக்கும்? திக்கு தெரியாமல் நிற்கிறாய். உன்னுடைய நிலைமை எனக்கு புரிகிறது. ஆனால் இதிலிருந்து எப்படி நீ வருவாய் என்று உனக்கே அறியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். தேவைக்கு இப்பொழுது பணம் வேண்டும். அந்த பணத்தை யாரிடமும் கேட்டாலும் அது கடனாக மாறிவிடும். எந்த பொருளாதாரமும் இல்லை. எப்படி எடுப்பது அந்த பணத்தை? இந்த பணம் இருந்தால்தான் இப்பொழுது உண்டாகி இருக்கும் இந்த பிரச்சனை சரியாகும். புரியவில்லை, உன் நிலையும் அறியவில்லை. என்ன செய்வது என்று நீ தெரியாமல் நிற்கிறாய். கவலைப்படாதே அம்மா, உனக்கு நல்லது நடக்கும். ஆனால் இப்பொழுது உனக்கு வந்திருக்கும் இந்த பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கு நீ நிலை தெரியாமல் தவிக்கிறாய். இந்த வாராகி உனக்கு துணை இருக்கிறேன், நீ கவலைப்படாதே. உன்னுடைய நிலையானது மாறும். ஆனால் இப்பொழுது இருக்கும் இந்த இக்கட்டான சூழ்நிலையை நீ எப்படி கடப்பாய்? அது புரியாமல் நீ தவிக்கும் பொழுது இந்த வாராகி மிகவும் தவித்து கொண்டிருக்கிறேன். பணத்துக்காக நீ படும் பாட்டை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் கண்கள் சிவந்து கண்ணீர் வெளிவருவதை இந்த வாராகி அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். பணம் ஒன்று இல்லை என்றால் இந்த வாழ்க்கையில் மனிதன் வாழ்வது பிணமாக இருப்பதற்கு சமம் என்று நீ உணர்கிறாய். இந்த பணமானது உனக்கு இப்பொழுது கிடைத்தால் உன் வாழ்க்கையே சந்தோஷமாக இருக்கும். உன் வாழ்க்கைக்கு எதிர்காலமே பிரகாசமாக இருக்கும் என்று நீ நினைக்கிறாய். அதெல்லாம் உண்மைதான். அந்த பணமானது உனக்கு கிடைத்துவிட்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உன் குடும்பமும் வறுமையிலிருந்து மேலோங்கிவிடும். ஆனால் என்ன செய்வது, உன்னுடைய நேரமானது அப்படி இருக்கிறது. ஆனால் உனக்கு இப்பொழுது நீ படும் பாட்டை இந்த வாராகி பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன்.
அதற்காக உன்னை கைவிட மாட்டேன். நிச்சயமாக உனக்கு என்ன வழியை செய்து உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டுமோ அத்தனையும் நான் செய்து தருவேன். உன்னுடைய இந்த வறுமையின் சூழ்ச்சியால் நீ நித்தமும் கலங்கி தவித்து கொண்டிருக்கிறாய். ஒரு நிலைய ஒரு நிலையான வாழ்க்கையை அனுபவிக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். எந்த முடிவையும் எடுக்க முடியவில்லை. பணம் என்ற ஒன்று குறுக்கே நின்று கொண்டு முடிவில்லாத வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டியதான சூழ்நிலையாக இருக்கிறது. இதற்கு பிணம் என்றே பேர் வைத்திருக்கலாம் என்றெல்லாம் நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே. உன்னுடைய உணர் உணர்வுகளை உணர்வுகளை நான் புரிந்து கொள்கிறேன். உன்னுடைய சுறுசுறுப்பை என்றுமே நீ கைவிட்டு விடாதே. அதற்காக தனிமையில் இருந்து உன்னை வாட்டி வதைத்து கொள்ளாதே. உன்னுடைய நிலையானது மாறும். அந்த நிலையானது மாறும் பொழுது இந்த வாராகி உனக்கு உதவி செய்ய காத்திருக்கிறேன். நிச்சயமாக உனக்கு உதவி செய்வேன். இப்பொழுதே உனக்கு எப்படி சரி செய்தால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று நான் உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். எந்த நிலையிலாவது உன்னை நல்ல வழியில் அழைத்து செல்ல வேண்டும், முன்னேற்ற பாதையை காட்ட வேண்டும் என்ற ஒரு நிலையான வாழ்க்கையில தான் நானும் காத்து கொண்டிருக்கிறேன். நீ கவலைப்படாதே. உனக்கான நிலையான வாழ்க்கையை இந்த வாராகி தருகிறேன். சாதாரண விஷயமாக இருந்தால் நீ இப்படி கவலைப்பட்டு கொண்டிருக்க மாட்டாய். உன்னுடைய வாழ்க்கையே இதில்தான் இருக்கிறது. உன்னுடைய எதிர்காலமானது இந்த ஒரு நாள் பொழுது உனக்கு நல்ல விதமாக இருந்தால் நிச்சயமாக மறுநாள் நல்ல விதமாக நடக்கும் என்று நம்புகிறாய். ஆனால் அனைத்திற்குமே தேவை இந்த உலகத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் பணம்தான். யாரும் யாருக்கும் உதவி செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் யாரிடமாவது இருந்தால் அவர்கள் நம்மிடம் வருவார்களே தவிர அடுத்தவர்களிடம் இருக்கும் பணம் எந்த உதவிக்கும் வரப்போவதில்லை. அப்படியே கொடுத்தாலும் நாம் திருப்பிக் கொடுக்கும் தகுதியிலா இருக்கிறோம்? யாரிடமும் எதையும் வாங்கும் தகுதி நமக்கு கிடையாது என்று நீ நினைத்து தவித்து கொண்டிருக்கிறாய். அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது உன்னுடைய மனமானது எப்படி கனமாக இருக்கும் என்று எனக்கு தெரியும். ஒரு நிலையும் அறியாத தவித்து கொண்டிருக்கிறாய். எந்த முடிவை எடுப்பது என்றாலும் அதற்கு முன்னால் பணம்தான் இருக்கிறது. எந்த முடிவையும் எடுக்க முடியவில்லை. ஏதாவது ஒரு விதத்திலாவது நம் வாழ்க்கை முன்னேறுமா என்று சுற்றி சுற்றி வருகிறாய். சுற்றி வந்து பார்த்தாலும் முடிவில் அது பணத்தில் தான் ஆரம்பிக்கிறது. ஆனால் பணம் ஈட்டுவதோ எப்படி என்றே தெரியவில்லை. உலகத்தில் வாழ வேண்டும் என்றால் முதலில் நிற்பது பணமாகவே இருக்கிறது. என்ன செய்வது என்று புரியாத ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கும் உனக்கு நான் என்ன ஆறுதல் சொல்வது என்று கூட எனக்கு தெரியவில்லை. நீ கவலைப்படாதே என்று நிச்சயமாக நான் சொல்வேன். ஏனென்றால் உனக்கு இது தற்காலிக பிரச்சனை தான், சரியாகிவிடும். உன்னை தலைநிமிர்த்த நான் இருக்கிறேன்.
எந்த சூழ்நிலையிலும் இந்த பணத்தால் உன் வாழ்க்கை சீர்குலைந்தது என்று நீ சொல்லாத சொல்ல முடியாத அளவுக்கு உனக்கு பணத்தை தருவேன். உன்னால் அனைத்தையும் சாதிக்க முடியும் என்ற நிலைக்கு நீ வரும் வரை உனக்கு பணத்தை தருவேன். அப்படிப்பட்ட பணமானது இன்று உனக்கு எட்டாக்கனியாக இருக்கிறது. மிக விரைவிலேயே உன் கையில் நிறைய பணங்கள் புரள ஆரம்பித்துவிடும். பணமானது அடுத்தவர்களை ஆட்டி வைக்கும் ஒரு ஆயுதமாகவே மாறிவிட்டது. இந்த உலகத்தில் ஒரு அடி எடுத்து வைக்க வேண்டும் என்றாலும் பணம் இல்லை என்றால் முடியாது. பணத்திற்கு இருக்கும் மதிப்பானது உலகத்தில் மனிதருக்கு இல்லை. மனிதன் பணம் வைத்திருந்தால் அவன் உறவினர்கள் மதிக்கிறார்கள், நண்பர்கள் மதி மதிக்கிறார்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் கௌரவம் பார்க்க வேண்டும் என்றாலும் கூட இந்த பணம் தான் உதவி செய்கிறது. இதிலிருந்து வெளியில் வருவதற்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. உலகத்தில் எந்த ஒரு விஷயத்திற்கு சென்றாலும் பணம் இல்லாமல் எந்த முடிவுமே கிடையாது. ஆனால் இப்பொழுது உன் நிலையானது பணம் இருந்தால்தான் சரியாகும் என்ற முடிவில் இருக்கும் பொழுது நீ என்ன செய்துவிட முடியும் என்று யோசித்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே, உனக்கான பணத்தை நான் தருகிறேன். இந்த வாராகி உன்னுடைய எதிர்காலத்தை நிர்ணயம் பண்ணிவிடுவேன். நிச்சயமாக நல்ல முறையில் நீ வாழ்வாய். உன்னுடைய வாழ்க்கையானது சிறப்பாக இருக்கும். நீ எதிர்பார்த்த பொழுது உனக்கு பணம் கிடைப்பதற்கு நான் வழி செய்கிறேன். அதற்கான வழியையும் நான் உருவாக்கி தருகிறேன். நீ கவலைப்படாதே. கடன் இருக்கிறது, சுமையாக மாறிவிடுமே என்று யோசிக்காதே. அனைத்து கடன்களையும் அடைத்து உன் வாழ்க்கையை சரி செய்து உன் வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். உன்னுடைய எல்லா பிரச்சனையும் இந்த பணத்தாலே வந்த அனைத்து பிரச்சனைகளும் பணத்தாலே அழிந்துவிடும். நீ கவலைப்படாதே. உன்னுடைய எதிர்காலம் மிகவும் கேள்விக்குறியாக இருக்கிறது. அந்த கேள்விக்குறியை அழித்து நிச்சயமாக உன் வாழ்க்கையின் சிறப்பு சிறப்பான வழியை நான் காட்டி உன்னுடைய வாழ்க்கை வளமாக இருப்பதற்கும் சந்தோஷமாக வாழ்வதற்கும் உன்னுடைய விரக்தியான வாழ்க்கை ஒளிந்து ஓடவும் நிச்சயம் நான் உனக்கு உதவி செய்வேன். தக்க தருணத்தில் உனக்கு பணம் வந்து கிடைக்கும். நீ கவலைப்படாதே. உனக்கு இந்த வாராகி இருக்கிறேன். நிச்சயமாக உதவி செய்வேன். ஜெய் வாராகி.